இந்த மாதிரி தமிழ்நாட்டிலே நீங்கள் தென்னை பயிரிட்ட விவசாயியை பார்த்துருக்க முடியாது. ஆளு உயரத்துக்கு களைங்க. 3 வருஷமாக இதில் உழவே ஓட்டல. இந்த புல்லு தானாக முளைக்குது, தானாக கோடையில் காஞ்சி போகுது, அவ்வளவும் செத்து போகுது. அவ்வளவும் அப்படியே மேலே உரமாக அடுத்த வருஷம் மழை பெஞ்சா மக்கிடுது.
எவ்வளவு களை இருந்தாலும் தென்னை சரியாக இருக்கும். அப்போ விவசாயி தேவையில்லாமல் விடுறதா நட்டான்.
அடுத்த வருஷம் இந்த கொஞ்சமாச்சும் இது வாடி இருக்கா பாருங்க இந்த தென்னம்பிள்ளை. இப்பதான் வந்து கொடியை பிடுங்குறாரு இவர் தோட்டக்காரரு, சரியா?
ஆமாம், வேலை மாப்பிள்ளை சும்மா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆனா சம்பளம் வாங்கிட்டு தோட்டத்தை நான் தான் மேற்பார்வை பார்த்துக்கிறேன்னு நிக்கிறாரு பாருங்க. இவர் தான் எதுவுமே செய்யறது இல்ல. நீ என்ன செய்யற, நல்லா வளர்ந்துருக்கா இல்லையா போய் பாரு, செடியா மரம் வளர்த்துருக்கனா இல்லையா போய் பாருங்கிறாரு. இது 36 மாசம் முடிஞ்சிட்டா? இது 36 மாசம் முடிஞ்சிட்டு, சரியா?
36 மாதம்.
இது இங்க இருக்கு. இன்னும் அது இன்னும் பக்கத்துல பாருங்க, 10 அடி 12 அடி உயரத்துக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து நாட்டு தென்னம்பிள்ளை.
நல்லா பெருசு.
இதுக்கு மட்டும் இவங்க வந்து கோடைக்காலம் பூரா தண்ணி பாய்ச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் இது வந்து காய்ப்புக்கு வர்ற பதத்துக்கு இருந்திருக்கும். இந்த நவீன ரகம் தென்னம்பிள்ளை சொல்றாங்க இல்லையா, அது நீங்க வேணா வருஷத்துக்கு 2 தடவை மட்டும் நான் தண்ணி பாய்ச்சுறேன், உழவு ஓட்ட மாட்டேன், உரம் வைக்க மாட்டேன், சும்மா தென்னம்பிள்ளையை மட்டும் வச்சுட்டு போவேன், 36 மாசத்துல காய்க்க சொல்லு பாப்போம்னு சொல்லுங்க பார்ப்போம். காய்க்க வைக்காங்களான்னு பார்ப்போம்.
கண்ணே இருக்காதுங்க, கண்ணே இருக்காது.
தண்ணியே இருக்காது, கண்ணே இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் 1-2 ஆண்டுகளில், இந்த ஆண்டுக்கு எவ்வளோ தண்ணி இப்போதைக்கு தேவைப்படாது. இது அநேகமாக இது வந்து தமிழர் முறைப்படி வந்து மார்கழி மாசி மாதம் நடக்குது.
மாசி
இப்போ பங்குனி சித்திரையில தான் இதுக்கு தண்ணி தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
மார்ச்
அதுலேயே இடையில மழை பெஞ்சோன்னா அதுவும் தேவைப்படாது.
இங்கே வா தென்னம்பிள்ளைக்கு.
ஏன்னா தோட்டமே காய போகிறது இல்லை. இந்த புல்லு மேலே தான் வெயில் படுமே தவிர தரையிலே வெயில் படாது. தோட்டத்து மண்ணு பூமி வெயில் சுடவே சுடாது. கீழே இருக்கிற புழு பூச்சி எல்லாம் சுத்தமாக இருக்கும், பத்திரமா இருக்கும். இந்த தென்னம்பிள்ளையை சுற்றி மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துருவாங்க. ஏன்னா இங்கே புழு பூச்சி இருக்கக்கூடாது.
ஐயா, இந்த நிலையில வந்து சுத்தம் பண்ணணும்ல, தூர் சுத்தம் பண்ணணும்ல.
தென்னம்பிள்ளை கீழே இந்த அடிபாகத்தை மட்டும் நான் சொல்கிறேன்ல, உச்சி வெயில் படும்போது எந்த இடத்துலலாம் நிழல் படுதோ அந்த இடத்துல மட்டும் களை இல்லாமல் நீங்கள் பிடிங்கிட்டா போகிறோம்.
இப்போ சுத்தம் சுத்தம் பண்ணிட்டு வரையா.
அந்த இடம் தாங்க அதுக்கு சொந்தம். உங்கள் காலுக்கும் கீழே உள்ள பூமி தான் உங்களுக்கு சொந்தம், பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் இல்லை. அது மாதிரி தான் இதுவும், சரியா? அந்த இடத்துல மட்டும் புழு பூச்சிகள் வந்து சேராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா போகிறோம். பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து அதுக்கு வந்து பாதுகாப்பு. பூமிக்கு கீழே சூடு இல்லாமல் இருந்தால் அந்த வேர் பத்திரமா போகும். நீங்கள் சுத்தமாக புல்லெல்லாம் பிடிங்க, நல்லா தரையை க்ளீனாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தூசி தும்பு கூட இல்லாமல் வெயில் அடிச்சா அப்படியே மண்ணை சுண்டை வச்சு உறிஞ்சி எடுத்துரும். அதுவே அதை கொன்னுடும். நீங்கள் சுத்தங்கிற பேரில் அந்த மரத்தை எவ்வளவு இம்சை பண்ணுமோ அவ்வளோ இம்சை பண்ணுறீங்க. தோட்டம் முறை இத்தனை லட்சம் செடி கிளம்புதுங்க, ஒன்றும் களையே எடுக்கலைங்க. எல்லா செடியும் ஒன்னோட ஒன்று சேர்ந்துட்டு சந்தோஷமா வாழுது. வாழுதா இல்லையா? ஏங்க இந்த தோட்டத்தில் எத்தனை லட்சம் செடிங்க இருக்குது, எத்தனை விதமான செடி இருக்குங்க, அவ்வளவும் சந்தோஷமா இருக்குங்க ஒன்னோட ஒன்று பின்னிக்கிட்டு வாழுதா இல்லையா? காட்டில் எவ்வளோ மிருகங்கள் இருக்குது, ஒன்னோட ஒன்று சேர்ந்துக்கிட்டு சந்தோஷமா வாழுது. அடிச்சு திங்கிறதும் இருக்குது, பிடிச்சி திங்கிறதும் இருக்குது, அதுக்கிட்ட தப்பிச்சு கூட அது வாழ்ந்துக்குது. நீங்கள் மட்டும் உங்கள் செடிக்கும் கீழே அது இருக்கிற ஏரியாவிலேயே எதுவும் இருக்கக்கூடாதுங்கிறீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைக்கு பூனை வேணும், நாய் வேணும், ஆடு வேணும், பொம்மை எல்லாம் வேணும், பக்கத்தில் விளையாடுறதுக்கு ஆட்கள் வேணும், அப்புறம் டைம் பாஸுக்கு இதுவோட அழைச்சிட்டு பார்க்குக்கு போகணும், பீச்சுக்கு போகணும். என்ன ஒரு செடி அது சந்தோஷமாக அது அது சமூகத்தில் வாழ வேணாமா?
நம்ம யோசிக்கலாங்க. எல்லாமே அவன் சொன்னான் பாருங்க, நம்ம ஆளுகளுக்கு தாங்க சொல்லி கொடுத்தான். உலகத்தில் எந்த மொழின்னு இல்லை, யார் சொன்னாலும் நம்பாதுன்னு உலகத்தில் எந்த மொழியாவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம மொழியில் சொல்லி கொடுத்துட்டான். அப்போவே 2000 வருஷத்துக்கு முன்னே நம்ம பிள்ளையோலாம் அப்பா இவோ எதை சொன்னாலும் நம்புவான் அப்படின்னு அப்போவே தெரிஞ்சுட்டு அவனுக்கு. யார் யார் வாய் கேட்கணும், வாத்தியார்னு சொன்னாலும் நம்பாதுன்னு தானே அர்த்தங்க அதுக்கு. நான் தான் சொல்லி கொடுக்குறேன், எனக்கு எல்லாம் தெரியும், என் பேச்சை கேளுனாலும் நம்பாதுன்னு அர்த்தம். யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சொல்லி கொடுக்குறதெல்லாம் அறிவுன்னு அவன் சொல்லவே இல்லை. நாங்களும் அப்படி தான் சொல்லி கொடுக்குறோம். வருதா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லி கொடுக்குறோம். கற்க கசடு அறன்னு சொல்லி கொடுத்தான். படிக்கிறவனுக்கு தாங்க சொன்னான். தப்பாக சொல்லி கொடுத்துருக்கானோ சொல்லி கொடுத்துருவாங்கன்னு அவனுக்கு அப்போவே தெரிஞ்சிட்டு போல. சரியாக படிக்க முயற்சி பண்ணுவோம். அதனால் தேவையில்லாமல் இந்த பயிருக்கு உண்மையாகவே கிடைக்கிற உரத்தெல்லாம் நம்மளே கொன்று எல்லாத்தையும் உழுது மண்ணோட கலந்து அடுத்த வருஷம் ஒரு தோண்டி பார்த்தா வெறும் மண்ணு தான் இருக்கும் உழுது ஓட்டிட்டிங்கன்னா. அதனால் தானாகவே இயற்கையாக தானாகவே கிடைக்கிற லட்சக்கணக்கான ரூபா பணம் கொடுத்தா கூட கிடைக்க முடியாத அற்புதமான வளமும் உரமும் பூமி தனக்குத்தானே உருவாக்கிக்குது, நீரையும் உருவாக்குது. அந்த நீர் கடந்து போகாமல் மட்டும் நீங்கள் நிறுத்தினா போகிறோம். இந்த மாதிரி தோட்டம் தருவில் பெய்கிற நீரை உறிஞ்சறது மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தணும். நெல் வயல்களில் நீர் நிற்கிறது மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தணும். ரெண்டும் ஒன்று தான். 2 மாதம் 3 மாதத்துக்கு மழை பெஞ்சாலும் புஞ்சைங்கிற நிலம், அதாவது இந்த வாழை தென்னை கடலை இதெல்லாம் போடுற நிலம் அவ்வளவு தண்ணியை குடிச்சிரும். ஆனால் தண்ணி எங்கேயும் போகாது. அதே மாதிரி நெல் வயல்களில் 2 மாதத்துக்கு மட்டும் மழை பெஞ்சாலும் 6 மாதத்துக்கு வரைக்கும் தண்ணியை நிறுத்தி வச்சுக்கும். அது மாதிரி தொழில்நுட்பம் இருக்குது, இப்போவும் இருக்குது. இப்போவும் நெல் வயல்களை மழை பெஞ்சால் தண்ணி நிற்கும். இது மாதிரி தோட்டந்தோரில் பெஞ்சால் தண்ணியை குடிச்சிரும். ரெண்டுமே இது புஞ்சை கட்டமைப்புன்னு சொல்கிறது, அது நஞ்சை கட்டமைப்புன்னு சொல்கிறது. அதை நம்ம நல்லாவே செஞ்சுருக்கோம். இங்கே இந்த எத்தனை மழை பெஞ்சாலும் சரி, எத்தனை மாதம் மழை பெஞ்சாலும் சரி, அதை பாருங்கள், இந்த தென்னை மாதிரி 2 பங்கு உயரம். அதை பாருங்கள், தென்னம்பிள்ளை வந்து உரம் கண்டுட்டு அதை கீழே வந்து இன்னும் 1-2 ஆண்டுகளுக்குள்ளே அது காய்ப்புக்கு வந்துடும். அநேகமாக இன்னும் 12 மாதத்துலேருந்து 24 மாதம் அது வந்து காய்ப்புக்கு வந்துடும். நாட்டுப்புள்ள இது காய்க்க வந்துன்னு வச்சுக்கோங்க, வாழ்நாள் பூரா வருமானம் தான். சரியா? அப்புறம் இது வந்து ஒரு கலப்பு பண்ணை. இது உள்ள ஊடு பயிராக மாமரம், புளிய மரம், இன்னும் மற்ற பலா மரம் எல்லா மரங்களையும் கொண்டு வரணும். 40 அடி இடைவெளியில் தென்னை வச்சுருக்கோம். இந்த விவசாயி ஒரு வேலையும் செய்யலிங்க, நான் தென்னை விவசாயம் பண்ணுறேங்கிறாரு. இது அறுவடைக்கு வந்துட்டு மட்டும் வந்துட்டுன்னா வாழ்நாள் பூரா காய்ச்சி கொட்டிக்கிட்டே இருக்கும் வருமானம் தான். இதுக்கு வேண்டிய உரமெல்லாம் இங்கேயே உண்டாயிட்டு, இதுக்கு வேண்டிய தண்ணீர் உண்டாயிட்டு, இதுக்கு வேண்டிய பாதுகாப்பான சூழல் உண்டாயிட்டு. இதோட பாம்பு கூட விளையாடிட்டு தான் பாம்பு இதை கடிச்சிருமா? நீங்கள் வராமல் இருந்தால் போகிறோம். நீங்கள் போகிற பாதையை மட்டும் சீர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பாம்பு உங்களை தேடிட்டு வந்து கடிக்காதுங்க. நீங்கள் மிரிச்சாதான் கடிக்கும். பக்கத்தில் இருந்தால் கூட ஓடிடும். சும்மாவே இவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே பாம்புலாம் வந்துருமாங்க. வீட்டில் எங்கெங்கே பாம்பு வந்தது? தோட்டத்துக்கு வந்துடும். தோட்டத்துக்கு நீ போகிறப்ப தானே வரும். நீ போகவே வேணாம், அப்படி இப்படி பார்க்காம இருக்கும். சரி, போகிற இடத்துல மட்டும் தானே பாம்பு இருக்கக்கூடாது, தோட்டத்தில் எங்கேயுமே இருக்கக்கூடாதா? இன்னமும் கட்டடங்களுக்கு மத்தியில் கூட பாம்புலாம் இருக்குது தான். அங்கெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஆனால் எப்பயாச்சும் வருது, நம்ம பார்க்குறோம். யாரையெல்லாம் கடிச்சில்லை, நம்மளாவே கற்பனை தான், பூச்சாண்டி மாதிரி இது. சரியா? நம்ம போகிற இடத்த சீர் பண்ணிக்கிட்டா போகிறோம். ரெண்டாவது, இந்த காடு இது ஆரம்பிக்கும் போது இவ்வளோ பெரிய காடு இல்லைங்க. இந்த இடத்துல எவ்வளோ காடு இருந்ததுங்க?
நீங்கள் பேச மாட்டீங்களா? ஆரம்பிக்கும் போது இவ்வளோ காடு இருந்தால் இதை அதிகமாக இருந்ததா?
அது மாதிரி நான் தோப்பு இருக்கு பாருங்க. அந்த தோப்பு அதே தான் அது இருந்தது காடு இருந்துச்சு ஃபுல்லாகவே.
அது தோப்பு இருக்கு பாருங்க, அவ்வளோ உயரம் காடு இருந்தது, அவ்வளோ உயரங்க புல்லு.
அதே தோப்பு தான் இது ஃபுல்லாகவே இருந்தது.
இந்த புளியா மரம் இந்த வேலியெல்லாம் தெரியாதுங்க, அவ்வளோ உயரம் காடுங்க.
அதே தோப்பு தான் இதுலேயும் இருந்தது.
முதல் ஆண்டு உழவு ஓட்டாதீங்கன்னா போகணுன்னா என்ன செய்யணும், பாதை தெரியாது.
ஆமாம்,
அதில் தென்னம்புள்ள வச்ச இடம், அந்த டிராக்டரை விட்டு ஓட்டிக்கிட்டே போய் அந்த சக்கரம் எங்கெல்லாம் புதஞ்சுதோ அது வழியாக போய் இதுக்கு நேராக தான் தென்னம்புள்ள வச்சோன்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தோட்டம் பூரா பாதை போட்டு போனாங்க. தயவு செஞ்சு உழவு ஓட்டிடாதீங்கன்னு சொல்லிட்டோம். அந்த வருஷம் அப்படியே கிடந்ததுங்க. அடுத்த வருஷம் மழை பெஞ்சுது. கோடையில் இந்த வெப்பாத்தி குழி மட்டும் எடுத்தாங்க, நடந்து போய் அந்த குழிக்கு போகிற பாதையை மட்டும் போட்டுக்கிட்டாங்க. அந்த வருஷம் அவ்வளோ புல்லும் தரைக்கு மேலேயே இருந்து அப்படியே மழை காலத்தில் மக்கி அழிஞ்சுது. அடுத்த வருஷம் அதில் பாதி புல்லு தான் முளைச்சிது. ஏன்னா ஏற்கனவே மக்கி குப்பை ஆயிட்டு. அடுத்தது பாதி புல்லு தான் முளைச்சிது. இப்போவும் வைக்கோல் அறக்குறீங்க இல்லையா, வைக்கோல் அறத்த வைக்கலாம் அந்த தண்ணியில் போட்டு பாருங்க, அந்த வருஷமே நெல் சத்துரும், அமில சத்துமாங்க. அது மாதிரி புல்லோட காஞ்சி போன புல்லே புல்லுக்கு எதிரி ஆயிரும். அது மாதிரி அப்படியே தண்ணி நிற்கும் போது எல்லாம் செத்து அழிஞ்சிரும். அடுத்த ஆண்டு பாதி குறைஞ்சிது. இந்த வருஷம் இன்னும் பாதி குறைஞ்சிட்டு இங்கெல்லாம் நடந்தே போகலாம், அந்த அளவுக்கு புல்லு குறைஞ்சிட்டு. அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு சுத்தமாக புல்லு குறைஞ்சிரும். ரெண்டாவது இந்த மக்கி போகிற புல்லையெல்லாம் அசுரத்தனமாக இது சாப்பிடுது. என்ன ஒரு மினுமினு போட ஷைனிங்கோட இருக்கு பாருங்க, ஒரு மாசு மறு இல்லை பாருங்க. 3 வருஷம் ஆகுது இதை வச்சு. ஏதாவது ஒரு இலை புள்ளி உண்டா, ஒரு வாடல் உண்டா, ஒரு பூச்சி கடிச்சிருக்கா? நல்லா இருக்கிற புள்ளைய மட்டும் இந்த ஆள் காட்டிட்டு இப்படி தான் பேசிட்டு போயிடுவான்னு முகநூலில் நிறைய பேர் திட்டுவீங்க. தயவு செஞ்சு என்னை நம்பாதீங்க.
இதோட அது நல்லா இருக்கு.
கொரத்தாக்குடியில் இருக்குது, கண்ணு கட்டின வரைக்கும் கேமராவில் அப்படிதான் பாருங்கள். இல்லாட்டினா உண்மையிலே சொல்கிறேன் நம்பாதீங்க, வந்து பார்த்துட்டு போயிடுங்க, சரியா? அதனால் பொய்யை சொல்கிறதுக்கு உங்களை ஏமாத்துறதுனால எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அதே மாதிரி உண்மையை பொய்யா சொன்னாலும் உண்மையை கற்பனைன்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது.
இதோட அது நல்லா இருக்கு.
சரியாக புரிஞ்சுக்கோங்க. நேரடியாக களத்துக்கு வாங்க. நாங்கள் தோட்டத்தில் விவசாயத்தை சொல்லி கொடுக்கறதே இல்லை. நன்றி, வணக்கம்.